வணக்கம். நாம் இன்றைக்கி வெளிப்பக்கமாக வந்திருக்கோம். கிச்சன்லேயே செஞ்சு செஞ்சு இன்றைக்கி ஒரு சேஞ்சுக்கு வெளியே வந்து வச்சுங்களா மணத்தக்காளி கீரை எவ்வளோ நல்லா இருக்கும் மணத்தக்காளி கீரை. மணத்தக்காளி கீரையில் நம்ம இப்போ வெளியே இருந்து எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, இந்த கீரையில் வந்து நம்ம இப்போ ஒரு சிம்பிளான பருப்பில்லாத ஒரு அருமையான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இது வந்து நம்ம சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கூட்டு நம்ம பொரியலுக்கு பதிலாக கூட்டு மாதிரி யூஸ் பண்ணலாம். ஆனால் சாதத்துக்கு வச்சதுன்னா அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம இது கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து நம்ம தேங்காய் தேங்காய் கொஞ்சம் அதிகமாக தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் இது மூணு மட்டும் நம்ம அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப நிறைய குவான்டிட்டி வேணும்னும் போது நாலு பொட் இது சட்னி க போடுற கடலை வந்து போட்டுக்கலாம், பொட்டுக்கடலை போடலாம். இப்போ குவான்டிட்டி கம்மி பண்ண போகிறோன்றதுனால நான் அதை யூஸ் பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம பாருங்கள், நிறைய தேங்காய், நல்ல ஒரு அரை மூடி தேங்காய்க்கு கொஞ்சம் கம்மி தேங்காய், ஜீரகம். இது வந்து ஆப்ஷனல் தான். சும்மா நான் பாருங்க ஒரே ஒரு லவங்கம், ஒரே ஒரு சின்ன பீஸ் பட்டை போட்டுக்கிறேன். இது ஆப்ஷனல். ஜீரகம், பச்சை மிளகாய். நம்ம தா தாளிக்கும் போது ரெண்டு வரமிளகா போட போகிறோம். அதனால நான் இப்போ வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து இதை வந்து நம்ம பீஸ் பீஸ் நல்லா சின்ன சின்னதாக எல்லாம் கட் பண்ணிக்கலாம். இதை ஏன்னா முழு முழு எலியாக போட்டு அதை வேக வச்சா அது சரியாக வராது நம்ம. அதனால இதை வந்து கட் பண்ணிட்டு வேக போடும்போது நம்ம அப்படியே இந்த அரைச்சி விட்டுட்டு பண்ணோம்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும் இது. அதனால நான் வந்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக இதை நல்லா கட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மணத்தக்காளி கீரை கூட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ அதுக்கு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய், ஒரு ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் எண்ணெய். இதில் வந்து கடுகு, பெருங்காயம், கடுகு பெருங்காயமும் போட்டிருக்கேன். ஒரு நல்ல பெருங்காயம். இதில் வந்து பூண்டு வெங்காயம்லாம் சேர்க்க போகிறது இல்லை, எல்லாத்துக்குமே ஜீரணத்துக்குமே நல்லது, நல்ல வாசனையும் கூட பெருங்காயம். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்த பருப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு இது வந்து சைட் டிஷ்காக பண்ணுறதுனால ரொம்ப குவான்டிட்டி தேவையில்லை. கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு நல்லா செவந்தாச்சு. இப்போ மணத்தக்காளி கீரையை கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக கொஞ்சம் வாட்டர், கொஞ்சம் ஒரு ஆஃப் அரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இதுலேயே வந்து நல்லா வேகும். இது வந்து நம்ம மூடி போட்டு வேக வைக்கிறது வேண்டாம், இது அப்படியே வேகணும். இது அப்படியே வெந்ததுக்கப்புறமா நம்ம அந்த அரைச்சிட்டு வந்ததை ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் சால்ட்டு போடணும், அரைச்சிட்டு வந்ததை போடணும். இப்போ வந்து நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். கீரை நல்லா வெந்திருக்கு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கீரை நல்லா வெந்திருக்கு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இப்போ அரைச்சி உப்பு போட்ட உடனே இந்த அரைச்சதை தேங்காய் ஜீரகம் எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை ஆட் பண்ணலாம். இதில் தான் ஒரு நல்ல டேஸ்ட் வரும். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். அப்போ தான் ஒரு கிரேவி மாதிரி இருந்தால் தான் நம்ம திக்னஸ் ஆயிடும்.
கூட்டு இது எந்த கீரையில் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இந்த கீரையில் ஏன் பண்ணுறோன்னா, இது வந்து ரொம்ப நிறைய மணத்தக்காளி கீரையில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வயிற்று புண்ணு ஆத்துறது நம்மளுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த மணத்தக்காளி கீரையில். அதாவது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இது வந்து நம்ம இது வந்து சப்பாத்திக்கு சைட் டிஷ் ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு ஸ்பெசிஃபிக்காக சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இது ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம, ஏன்னா ஏற்கனவே கீரை நல்லா வந்தாச்சு. இது தேங்காய் தேங்காய் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நல்லா கொதி ரொம்ப நிறைய கொதிக்கணுன்றது இல்லை. நல்லா ஒரு இது ரெண்டும் நல்லா உப்பு இது எல்லாம் நல்லா சேர்ந்த மாதிரி வந்தாக்கா, நீங்கள் வந்து வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னம்னா ஒரு முந்திரியோ இல்லைனாக்கா பொட்டுக்கடலை சட்னிக்கு போடுறோம் இல்லைங்களா, அந்த கடலை வந்து இதில் சேர்த்து அரைச்சிங்கன்னா ஒரு இன்னும் நல்லா திக்னஸ் கிடைக்கும். அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும் தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு. இது டெய்லி நம்ம சமையலில் ஒரு கீரை ஆட் பண்ணணும். அது ஒரு பொரியலாவோ பருப்பு போட்டு ஒரு குழம்பாவோ இல்லைன்னா இது மாதிரி சைட் டிஷ்ஷாவோ இது மாதிரி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணும்போது டேஸ்ட்டும் டிஃபர் ஆகும். நம்ம வேறு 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 கீரைகளெல்லாம் நம்ம உடம்புக்கு நல்லா சேரும்போது நம்மளுக்கு யாக நிறைய ஒரு அதாவது இம்யூனிட்டி நல்லா கிடைக்கும். இது கீரைகள் சேரும்போது நல்ல ஒரு நல்ல வாசனை, சூப்பராக இருக்குது வாசனை. அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வந்தாக்கா பூரா ஒரு தடவை இப்படி கலக்கி விட்டுட்டு ஒரு கொதி. மணத்தக்காளி கீரையில் ஒரு துவர்ப்பு ஒரு கசப்பு இருக்கும். அது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அந்த லைட்டாக அந்த ஆனால் இந்த தேங்காய் நிறைய நம்ம அரைச்சி விட்றதுனால அந்த கசப்புத்தன்மை தெரியாது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இதை பாருங்க, மணத்தக்காளி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.